திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது விசுவின் குடும்பம் ஒரு கதம்பம். கதையை பற்றி பார்ப்போம். விசு என்றாலே ஃபேமிலி சப்ஜெக்ட் இயக்குனர் என்று பெயர். குடும்பம் ஒரு கதம்பம் திரைப்பட அடிப்படையில் இந்த பிரச்சனையை பற்றி தான் பேசுகிறது. பெண்கள் வேலைக்கு செல்வதனால் உருவாகும் சாதகங்களையும் பாதகங்களை பற்றிய கதை. பிரதாபோத்தன், சுமலதா இருவருமே வேலைக்கு செல்வதால் பொருளாதார ரீதியாக பிரச்சனை இல்லை. குழந்தை ஹாஸ்டலில் விட்டிருப்பதால் அது சார்ந்த பிரச்சனையை எதிர்கொள்கிறார்கள். எஸ் வி சேகர் ஆணாதிக்கம் மனோபாவம் கொண்டவர். அடுத்த வேளை சோற்றுக்கே வழியில்லை என்றாலும் மனைவி வேலைக்கு அனுப்புவதை தன்மானத்துக்கு இடம் கொடுக்கவில்லை. பழமைவாத எண்ணம் கொண்டவர். இதுதாங்க கதை. அழகான கதையை காமெடி, சோகம், விழிப்புணர்ச்சி உண்டாக்க திரைக்கதையை வசனம் விசு எழுதியிருக்காங்க. இந்த படத்தில் எஸ்பி முத்துராமன் டைரக்ட் செய்திருக்காருங்க. இந்த படத்தில் எஸ் வி சேகர், சுவாசனி, பிரதாப், சுமலதா, நித்யா, பூபதி மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. விசுக்கு இந்த படம் தாங்க அறிமுகம். கதை, திரைக்கதை, வசனம் விசு தாங்க. Direction S P Muthuraman. Nithya பூபதிக்கு இதுதாங்க முதல் படம். பூபதி வந்து மனோரமா மகன்க. ரஜினி ரசிகராக வருவார். ரஜினி ஸ்டைலில் நடிப்பார். விசுவின் நடிப்பு சொல்ல தேவையில்லைங்க. விசுவின் நகைச்சுவை அதிரடியாக இருக்குங்க. விசுவும் ஓமகுச்சி நரசிம்மிடம் பைத்தியக்கார டாக்டர் வசனம் பேசுவாருங்க. இன்றைய வரைக்கும் ரசிக்கிற மாதிரி இருக்குங்க. கடையில் பண்ணு வாங்குற காமெடி சரியான காமெடிங்க. படம் முழு ஃபுல்லாகவே காமெடி தாங்க. இந்த படம் நல்ல வசூல் அள்ளி தந்ததுங்க. விசு விசுக்கு நல்ல பேர் கிடச்சிதுங்க. பாடல்கள் கண்ணதாசன், வாலிங்க. மூணு பாட்டு இனிமையாக இருக்குங்க. இந்த படம் ஒரு வீட்டிலே பாதி படம் எடுத்திருக்காங்க. சின்ன பட்ஜெட்டில் படம் வெளியானதுங்க. ஆனால் வசூலில் வாரியதுங்க. விசுக்கு அடுத்தடுத்து வாய்ப்புகள் வந்ததுங்க. குடும்பம் ஒரு கதம்பம் பல வண்ணம் பல வண்ணம் எம்எஸ்வி பாடியதுங்க அந்த பாட்டு. கண்ணதாசன் அந்த பாட்டிலேயே கதை சொல்லியிருக்காருங்க. கல்வியில் சரஸ்வதி. குடும்பத்தோடு சிரித்து விட்டு சிந்தித்து சிந்திக்க வைக்கும் படங்க. பாலச்சந்திரிடம் பட்டினி பிரதேசம் என்ற படத்தில் உதவி இயக்குநராக பணிபுரிந்தாருங்க. அதுக்கடுத்தது நெற்றிக்கண், தில்லுமுள்ளு, மழலை படம் மற்ற பல படங்களிலும் உதவி இயக்குநராகவும் வசனம் எழுதி இயக்கியிருக்காருங்க. அவர் மறைந்தாலும் மறையாதுங்க அவருடைய புகழ். நன்றி.